திக்கு தெரியாத காட்டில் தன்னந்தனியே நடந்து சென்றாள் ஒரு மூதாட்டி. அது நரிகள் ஊளையிடும் நடுநிசி நேரம். ஆனால் அவள் கண்களில் ஒரு துளி பயம் இல்லை. பக்கத்து கிராமத்தில் நடந்த மாரியம்மன் திருவிழாவிற்கு சென்று வர தாமதமானதால் இந்த நடுநிசி பயணம். நீண்ட நேர பயணம் தலை சுற்ற வைத்தது. நிலை தடுமாறி கீழே விழும் நேரம் ஒரு கை அவளை தாங்கியது. இந்த நடுநடுங்கும் காட்டில் யார் இது என்று மெல்ல கண்களை திறந்து பார்த்தாள். சிறு பதற்றத்தோடு ஒரு வாலிபன், என்ன பாட்டி இந்த நேரத்தில் இப்படி தன்னந்தனியே நடந்து வர்றியே, அப்படி என்ன உனக்கு அவசரமான வேலை? யாரையாவது துணைக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல என்றான் சற்றே அக்கறையோடு. நான் துணையோடு தான் வர்றேன், அந்த மாரியம்மன் துணையோட. அவ என் கூட இருக்கும்போது வேற யாரோட துணையும் எனக்கு தேவையில்லை. ஓஹோ, அப்படியா? இப்ப நான் உன்னை பிடிக்கலனா இந்நேரம் கீழே விழுந்து உன்னோட மண்டை உடைஞ்சிருக்கும் என்றான் இளைஞன். அதற்குத்தானப்பா என்னை தாங்கி பிடிக்க உன்னை வரவழைத்திருக்கிறாள் அந்த மகமாயி என்றாள். நிலவின் வெளிச்சத்தில் இருவரும் சற்றே களைப்பாறினார்கள். பாட்டி, கொஞ்ச நேரத்துல விடிஞ்சிரும், அது வரைக்கும் இங்க கொஞ்ச நேரம் ஓய்வெடுப்போம். ஆமா பாட்டி, வந்ததிலிருந்து உன்னோட மனசுல மாரியம்மனை தவிர வேற எந்த நினைப்பும் இல்லையே. உங்களை பார்க்கும்போது எனக்கும் அந்த மாரியம்மனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு, கொஞ்சம் விளக்கி சொல்றீங்களா என்றான் இளைஞன். அதுவரை களைப்போடு இருந்தவள் புத்துணர்ச்சியாய் மாரியம்மனின் வரலாற்றை கூறத் தொடங்கினாள். விதர்ப நாட்டின் மன்னன் விஜரவதன் தவமாய் தவமிருந்து பெற்ற மகள் ரேணுகாதேவி. அவ்வாறு தவமிருந்து பெற்ற புதல்வியை சீரும் சிறப்புமாக வளர்த்து வருகையில் சப்த ரிஷிகளில் ஒருவரான ஜமதக்னி முனிவர் விஜரவத மன்னனிடம் அவரது மகளை மணமுடித்து தருமாறு கேட்டார். சகல சௌபாக்கியத்துடன் ஓவியமாக வளர்ந்த பெண்ணை ரிஷி ஒருவருக்கு மணமுடிப்பதா என்று மனதிற்குள் விஜரவதன் நினைத்தாலும் ஜமதக்னி முனிவரின் கோபம் பிரசித்தி பெற்ற ஒன்றானதால் அவர் சாபத்துக்கு ஆளாவதை விட மகளை மணமுடித்து தருவதே சாலச் சிறந்தது என முடிவெடுத்து திருமணத்திற்கு சம்மதித்தார். தியானம் தவம் என்றிருக்கும் ஒரு ரிஷிக்கு கோபம் எப்படி வரலாம் என்று நினைக்கத் தோன்றுகிறதா? ஜமதக்னி முனிவரின் பூர்வீகம் அறிந்தால் அது தெளிந்துவிடும். மன்னன் காதி சந்திர வம்சத்தில் பிரசித்தி பெற்ற ஒரு மன்னன். அவனது தாய் தேவலோக பேரழகி ஊர்வசி, தந்தை மன்னன் புரூரவசுவு. ஆற்றலும் அழகும் வாய்ந்த காதிக்கு சத்தியவதி என்ற மகள் இருந்தாள். அவளை ரிஷிகன் என்ற பிராமணன் திருமணம் செய்து கொண்டான். சிறிது காலத்துக்கு பிறகு சத்தியவதி தனக்கு ஒரு மகன் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். சத்தியவதியின் தாய்க்கும் அதே ஆசை தோன்றியது. இருவரும் ஒரே சமயத்தில் கர்ப்பம் தரிக்க ரிஷிகன் இருவருக்கும் ஒரு பரிசு கொடுக்க விரும்பினான். தியானம் செய்து முடித்து அதன் பின் தயாரிக்கப்பட்ட விசேஷ சக்தி கொண்ட பாயாசம் தயாரித்து அதை இரண்டு பாகமாக பிரித்து முதல் பாகத்தை தன் மனைவிக்கும் இரண்டாவது பாகத்தை அவள் தாயும் குடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு நீராட சென்று விட்டான்.
அச்சமயத்தில் சத்தியவதியின் தாய் ரிசிகன் தன்னுடைய மனைவிக்குத்தான் அதிக சக்தியுள்ள பானத்தை தந்திருப்பான், எனவே அதை பருகிவிடலாம் என்று எண்ணி அவ்வாறே செய்துவிட்டாள். தனக்குரிய இரண்டாம் பாகத்தை தன் மகளுக்கும் தந்துவிட்டாள். சிறிது நேரம் கழித்து அங்கு வந்த ரிசிகன் உண்மை அறிந்து என்ன செய்வது என்று திகைத்து விட்டான். காரணம், சத்தியவதிக்கு உரிய பாகத்தில் பிராமண மந்திரம் ஏற்றியதால் அவளுக்கு பிறக்கப் போகும் மகன் பிரம்ம ஞானியாக பிறப்பான். அவள் தாய்க்கு சத்திரிய மந்திர உருவேற்றிய பாகத்தை தந்திருந்தான். ஆனால் இப்போது அவர்கள் வரிசை மாற்றி அருந்தி விட்டதால் சத்தியவதிக்கு பிறக்கும் மகன் கொடிய அரச குணங்களோடு விளங்குவான் என்று கூறி வருந்தினான். இதற்கு பரிகாரமே கிடையாதா என்று சத்தியவதி கேட்டபோது, இந்த மந்திரத்தின் வீரியத்தை குறைக்க இரண்டு தலைமுறையாக அந்த கோபம் பிரிக்கப்பட்டுவிடும் என்று சொன்னான். அதே போல சத்தியவதிக்கு ஜமதக்னி என்னும் மகன் பிறந்தான். அதே போன்று ஜமதக்னி முனிவரின் மகன் பரசுராமர். இருவரின் கோபமும் உலகறிந்த ஒன்றானது. அத்தகைய ஜமதக்னி ரிஷியை மென்மனதுடைய ரேணுகா தேவிக்கு மணமுடித்து கொடுத்து விட்டனர். அரண்மனை துறந்து மிகவும் எளிமையாக தம் கணவரின் பின்னே ஆசிரம குடிலில் வாழ புறப்பட்டாள் ரேணுகா. அவர்கள் இல்வாழ்க்கை இனிதே அமைந்தது. ஐந்து மகன்களை பெற்றெடுத்தாள் ரேணுகா. கற்புக்கும் கணவர் மீதான பக்திக்கும் ரேணுகா பெயர் பெற்றவள். கணவனின் குறிப்பறிந்து அனைத்து வேலைகளையும் மிகவும் சிரத்தையுடன் செய்து கண் போன்று குடும்பத்தை பாதுகாத்து வந்தார். தான் அரசர் மகள் என்ற இருமாப்பு ஒருபோதும் அவளிடம் இருந்ததே இல்லை. அவளுடைய கற்பின் சிறப்பாக அபூர்வமானதொரு சித்தி அவளுக்கு கிடைத்திருந்தது. களிமண்ணால் அவள் பல கைவினைப் பொருட்களை செய்ய வல்லவள். தானே வடிவமைத்த மண்பாண்டத்தை தினமும் தாமரை குளக்கரைக்கு எடுத்துச் செல்வாள். அப்பெண் தாரகை. தன்னுடைய மாசில்லாத பதிவிரதா சக்தியின் துணை கொண்டு சுடப்படாத களிமண் பானையில் தண்ணீர் எடுத்தாலும் அது ஒழுகாது. பச்சை மண்ணில் செய்யப்பட்ட அந்த குடத்தில் தண்ணீர் பிடித்தாலும் அது நீரில் கரையாது. சுட்ட பானை போல் அப்படியே தண்ணீரை பிடித்து கொள்ளும். ஒரு துளி நீரும் வெளியில் தெறிக்காது. பானையும் சிறிதும் கரையாது. இது மற்றவர்களுக்கு அதிசயமாக இருக்கலாம். ஆனால் ரேணுகாவுக்கு மிகச் சாதாரணமானது. தினம் தினம் புதுப்பானையை தன் கரங்களால் வனைந்து நீர் பிடித்து ஆசிரம தேவைகளுக்கு பயன்படுத்தி வருவாள். வழக்கமாக ஒரு நாள் அதிகாலை எழுந்து தினமும் செல்லும் அக்குளத்திற்கருகே போனாள். அங்கே ஒரு அதிசய காட்சியை பார்த்தாள் ரேணுகா. அழகிலும் அழகான ஒரு கந்தர்வன் தன் வான ஊர்தியில் பறந்து கொண்டிருந்தான். மயக்குறும் தோற்றத்துடன் ஒளி வெள்ளமாக அவன் இருப்பதைக் கண்ட ரேணுகா செயலற்று போனாள். ஒரு கணம் தன்னை மறந்தாள், உலகை மறந்தாள், தான் ஒரு ரிஷி பத்தினி என்பதை மறந்தாள். அவள் நினைவை திருடிய அக்கந்தர்வனின் அழகில் புறவுலகம் துறந்தாள். ஆனால் அடுத்த கணத்தில் சுதாகரித்து கொண்டு, என்ன இது, ஏன் இப்படி என்று குளத்தில் இறங்கி வழக்கம் போல நீராடிவிட்டு புத்தம் புது மணல் குடத்தை தயார் செய்து அதில் நீர் முகர்ந்தாள். ஆனால் அவள் அதிர்ச்சியடையும் விதமாக அந்த பானை நீரில் கரைந்தது. மறுபடியும் மனதை ஒருமுகப்படுத்தி மற்றொரு குடத்தை தயார் செய்து அதில் நீர் நிறைக்க முயன்றாள். அந்தோ பரிதாபம்! அவளுடைய முயற்சிகள் யாவும் வீணானதே அன்றி குடத்தை அவள் முன்பு போல் வனைய முடியவில்லை.
என்ன செய்வது? தண்ணீர் இல்லாமல் வீடு திரும்புதல் சாத்தியமில்லை என்று திகைத்து அங்கேயே யோசனையில் ஆழ்ந்து அமர்ந்து விட்டாள். குளக்கரைக்கு சென்று இத்தனை நாழிகைகள் ஆகியும் மனைவி வீடு திரும்பவில்லையே, என்னவாயிற்று என்று யோசித்த ஜமதக்னி முனிவர் நடந்தவற்றை தன் ஞான திருஷ்டியால் அறிந்து கொண்டார். உடனே சினம் கொண்டார். மற்றொரு ஆடவனை மனத்தாலும் நினைக்காத ஒரு பதிவிரதையின் மனதுக்குள் நொடிநேர சபலம் எப்படி விளையலாம் என்று ஆத்திரப்பட்டார். தன்னுடைய ஐந்து மகன்களையும் அழைத்து உடனடியாக தாயின் தலையை கொய்து வருமாறு பணித்தார். ஆனால் ஒருவரும் அதற்கு இசையவில்லை. கோபம் கொண்ட முனிவர் அவர்கள் நால்வரையும் கல்லாக மாறும்படி சபித்து விட்டார். ஐந்தாவது மகனான பரசுராமன் மட்டும் தந்தையின் கட்டளையை ஏற்றுக்கொண்டான். ஆனால் பதிலாக இரண்டு வரத்தை கேட்டான். சரி, தருகிறேன், முதலில் அவள் தலையை கொய்துவிட்டு செய்தி சொல் என்று அனுப்பி வைத்தான். குளத்தங்கரையில் துயருடன் முகம்வாடி களைப்புற்ற ரேணுகாதேவி செய்வதறியாது அங்கேயே சிலையாக நின்றுவிட அவளை பார்த்த வெட்டியானின் மனைவி அவளை தன் வீட்டிற்கு வந்து இளைப்பாற வருமாறு கேட்டுக்கொண்டாள். அச்சத்திலும் மனத்துயரிலும் பீடிக்கப்பட்டிருந்த ரேணுகாதேவி எதுவும் சொல்லாமல் அவள் பின்னால் சென்றாள். தாயை தேடிக்கொண்டிருந்த பரசுராமன் இக்காட்சியை கண்டு அவர்களை வேகமாக நெருங்கி வந்தான். கையில் கோடரியுடன் மகன் வருவதை பார்த்த ரேணுகா அமைதியாக இருந்தாள். ஆனால் உடன் இருந்த வெட்டியானின் மனைவி பதற்றத்துடன் அவனை வழிமறித்தாள். பெற்ற தாயை கொல்லத் துணிந்து விட்டாயே, உனக்கு எப்படி மனம் வந்தது? இங்கிருந்து போய்விடு, நான் உயிருடன் இருக்கும் வரை நீ இதை செய்யலாகாது என்று உரக்க கூறவே பரசுராமன் எதுவும் பேசாமல் அவள் தலையை முதலில் கொய்து விட்டான். அடுத்து ரேணுகா தேவியை அணுகி ஒரே வீச்சில் அவள் தலையையும் வெட்டி எறிந்து தாயின் குருதியொழுகும் கோடரியுடன் நேராக தகப்பனிடம் வந்து சேர்ந்தான். அவன் செயலில் மகிழ்ச்சியடைந்த ஜமதக்னி முனிவர் அவனிடம், நீ வேண்டும் வரங்களை கேள், தருகிறேன் எனச் சொல்ல பரசுராமரும் கல்லாக சபிக்கப்பட்ட தமையன்கள் மீண்டும் உயிர் பெறவும் வெட்டி எடுக்கப்பட்ட தன் தாயின் தலையை இணைத்து மீண்டும் உயிர்த்தெழச் செய்யும்படியும் வேண்டிக் கொண்டான். பரசுராமரின் சமயோஜித புத்தியை பார்த்து வியந்த ஜமதக்னி முனிவர் அவருக்கு அவ்வரங்களை தந்தார். உடனடியாக செயல்பட்டு தன் சகோதரர்களை மீட்டெடுத்து குளத்தங்கரைக்கு ஓடினான். அங்கு அந்த வெட்டியானின் சிறு குடிலில் தலைவேறு உடல் வேறாக கிடந்த இரண்டு பெண்மணிகளின் தலையையும் உடலையும் ஜமதக்னி முனிவர் கொடுத்திருந்த புனித நீரை தெளித்து ஒன்று சேர்த்தான். உடனடியாக அவர்கள் உறக்கத்திலிருந்து விழித்தெழுந்தவர்கள் போல உயிர் பெற்றனர். ஆனால் பரசுராமர் அதிரும் வண்ணம் அவன் தாயின் முகம் வெட்டியானின் மனைவி முகமாகவும் வெட்டியானின் மனைவிக்கு தாயின் முகத்தையும் அவசரத்தில் பொருத்தியிருந்தான். இனி அவனால் அதை மாற்றவும் முடியாது. என்ன செய்வது என்று திகைத்தவனிடம் ரேணுகா, கலங்காதே மகனே, நீ உன் பணிகளை திறம்பட செய். உலகமுள்ளவரை உன் புகழ் நிலைக்கட்டும். அன்னையை கொன்றவன் என்ற பழிச்சொல்லிலிருந்து நீ மீண்டு விட்டாய். உன் தந்தைக்கு என் வந்தனத்தை சொல் என்று கூறினாள் ரேணுகாதேவி.
ஆனால் தந்தையின் கோபத்தை பற்றி நன்கறிந்த பரசுராமன் நீயே நேரில் வந்து கூறம்மா என்று பணிவுடன் கூற வேறு வழியின்றி மீண்டும் ஆசிரமத்திற்கு வந்தாள். நடந்ததை ஞான திருஷ்டியால் அறிந்த மகரிஷி அவளை அவ்வளவு சுலபத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. முனிவரின் கோபம் தீரும் வரை அங்கேயே இருந்து பழையபடி பணிவிடைகளை செய்து வந்தாள் ரேணுகா. இந்த நிகழ்விற்கு பிறகு கார்த்தவீரிய அர்ஜுனன் என்னும் மன்னன் ஜமதக்னி முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தான். பெரும் சேனையுடன் வந்த அரசனுக்கு ஜமதக்னி முனிவர் அறுசுவை விருந்து படைத்தார். மிக குறுகிய கால அவகாசத்தில் படை முழுவதற்கும் அமுது படைக்க எவ்வாறு இயன்றது என்று மன்னன் முனிவரிடம் வற்புறுத்தி கேட்க, ஜமதக்னி முனிவர் இது முன்பு ஒரு முறை இந்திரன் தனக்கு பரிசாக அளித்த காமதேனுவின் அருளால்தான் என்று உரைத்து காமதேனுவை காண்பித்தான். கேட்கும் வரங்களை அருளும் தெய்வீக பசுவான காமதேனுவை பார்த்ததும் மன்னனுக்கு அதை கவர்ந்தெடுத்துச் சென்றுவிட ஆசை பிறந்தது. முனிவருக்கு தெரியாமல் காமதேனுவை அபகரித்து சென்றுவிட்டான். பரசுராமன் அச்சமயத்தில் காட்டில் தவமியற்ற போயிருந்தான். திரும்பி வந்ததும் செய்தி அறிந்து கார்த்தவீரியனின் அரண்மனைக்குச் சென்றான். கோபத்துடன் கோடாரியை வீசி அவனை கொன்று காமதேனுவை மீட்டெடுத்தான். மகனின் இரத்த வேட்கையை பார்த்து ஜமதக்னி அவனை சாந்தப்படுத்த மீண்டும் காட்டிற்கு சென்று சிறிது காலம் தவம் இயற்றும்படி கூறவே தந்தை சொல்லுக்கு என்றும் கட்டுப்படும் மகனாகிய பரசுராமன் காடேகினான். கார்த்தவீரியன் மகன்கள் தந்தையின் உடலை பார்த்து பதறி இக்காரியத்தினை செய்தவன் பரசுராமன் என்பதை அறிந்து நேராக முனிவரின் ஆசிரமத்திற்கு விரைந்தனர். அங்கு அவன் இல்லாததை பார்த்து இதற்கெல்லாம் காரணமான ஜமதக்னியை சூழ்ந்து அவர் மீது பலவிதமான அம்புகளை கண்ணிமைக்கும் நேரத்தில் எய்து கொன்றனர். தவம் முடிந்த நிலையில் ஆசிரமத்திற்கு திரும்பிய பரசுராமன் இறந்து கிடந்த தந்தையை பார்த்து துடிதுடித்து போனான். ஜமதக்னி முனிவர் இறந்த அதிர்ச்சியில் அவரின் உடலருகே பித்து பிடித்த நிலையில் தாய் ரேணுகாதேவி அழுது அரற்றிக் கொண்டிருந்தாள். தன் மார்பின் மீது இருபத்தி ஒரு முறை அடித்து அழுத அவளை சமாதானப்படுத்த அவனிடம் ஒரு வார்த்தையும் இல்லை. ரௌத்திரம் தலைக்கேறிய அவன் நேராக அரண்மனைக்குச் சென்று கார்த்தவீரியனின் மகன்கள் அனைவரையும் அதே முறையில் கொன்றொழித்தான். தன் தாய் இருபத்தி ஓரு முறை அடித்து அழுத காரணத்தினால் சத்திரிய மன்னர்களின் இருபத்தி ஓரு தலைமுறைகளை கருவறுக்க சபதம் பூண்டார். பரசுராமன் தன் பழிவாங்கும் சபதத்தால் சத்திரியர்களை கொன்றொழித்தான். ஒரு கட்டத்தில் ரத்தம் தோய்ந்த தன் கோடாரியை பார்த்து வெறுத்து போன பரசுராமன் துறவு கோலம் பூண்டு சாத்விகமானவனாக மாறினான். தன்னுடைய ரௌத்திரத்தை கைவிட்டு தன்னுடைய உடமையான கோடாரியை துறந்து தியானம் செய்த பரசுராமன் தான் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரம் என்ற உண்மை நிலையை உணர்ந்தான். இன்றும் சிரஞ்சீவியாக இவ்வுலகில் வாழ்ந்து வருகிறார் என்பது அனைவராலும் நம்பப்படுகிறது. கணவனுக்கு நேர்ந்த கதியை பார்த்த ரேணுகாதேவி கணவனுக்காக மூட்டிய சிதையில் தானும் குதித்தாள். அப்பொழுது பலத்த மழை பெய்தது. இதனால் தீ அணைந்தது. மழைநீர் வெள்ளமாக பெருகி ஆற்று நீருடன் கலந்து சென்றதால் ரேணுகாதேவியின் தீப்புண்பட்ட உடலும் மிதந்து சென்று ஓரிடத்தில் கரை ஒதுங்கியது. மயக்கம் தெளிந்து பார்த்தாள் ரேணுகாதேவி. தீயில் எரிந்து போய் வெற்றுடலில் வெந்த புண்களுடன் தனியே தவித்திருக்கும் அவளது நிலைமையை அளவிட்டு கூறிட இயலாது. அருகில் இருந்த வேப்ப மரத்தின் இலைகளை பறித்து ஆடையாக கட்டிக்கொண்டு அந்த வழியே வந்த வயதான மூதாட்டியின் தயவால் அவளிடம் அடைக்கலம் புகுந்தாள் தேவி.
மூதாட்டி தேனும் தினைமாவும் அளித்து வெந்த புண்களுக்கு மஞ்சள் வேப்பிலையை அரைத்து வைத்து கட்டி குணப்படுத்தினாள். படிப்படியாக புண்கள் எல்லாம் மறைந்தன. வாழ்வின் ஒரே ஒரு கணத்தில் தன்னிலை மறந்து கந்தர்வனை நினைத்து விட்டதனால் பல துன்பங்களுக்கு உள்ளான ரேணுகா தேவிக்கு சிவபெருமான் காட்சியளித்தார். அவளுடைய முகத்தை இந்த உலகம் உள்ளவரை யாரும் மறக்க மாட்டார்கள். இனி நீ இறைவியாக, ரேணுகா தேவியாக, மாரியம்மனாக, எல்லையம்மனாக மக்களை ஆசிர்வதிக்கும்படி வரம் தருகிறார். ரேணுகா தேவி ரேணுகா பரமேஸ்வரியாகவும் ரேணுகாம்பாளாகவும் தமிழகத்தில் பல கோயில்களில் வழிபடப்படுகிறாள். இதுபோன்ற ஆன்மீக தகவல்களும் மக்களை நல்வழிப்படுத்தும் தகவல்களும் நம்ம சேனலில் பதிவிட்டு வர்றோம். உங்களுக்கு இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நன்றி.